செய்த எல்லா வணக்கங்களையும் அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து குறைவின்றி நிறைவாக அல்லாஹ் கபூல் செய்வானாக. வணக்கங்களில் ஏற்பட்ட குற்றங்குறைகளை அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக. அவனது விசாலமான கருணைக்குரியவர்களாக அல்லாஹ் நம்மையெல்லாம் அல்லாஹ் தேர்ந்தெடுப்பானாக. பாக்கியமான ரமலானினுடைய மக்ஃபிரத்திற்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. வாழும் காலமெல்லாம் முழுமையான உடல் ஆரோக்கியத்தோடு மன நிம்மதியோடு நிறைவோடு அல்லாஹுவை நின்று வணங்குகிற பெரும் நசீபையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், சிரமங்கள், செலவுகள் போன்ற அனைத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. திடீர் விபத்துக்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. திடீர் நோய்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, ரமலானுடைய 17வது இரவு இது. இஸ்லாமிய வரலாற்றில் மறக்க முடியாத நாள் இந்த நாள். இந்த 17 பத்ரீன்கள் நினைவு கூறப்படுகிற நாள் அது. இந்த தீனுக்காக விதையாக விழுந்தவர்கள், இந்த தீனுக்காக வாழேந்திய முதல் கூட்டம். அல்லாஹ் பத்ரீன்களைப் போல ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் எங்கேயும் அல்லாஹ் இந்த உலகத்தில் சஹாபிகளில் இல்லை என்கின்ற அளவிற்கு அல்லாஹ் அப்படி ஒரு கூட்டத்தை அல்லாஹ் பத்ரீன்களுக்கு அல்லாஹ் சிறப்புப்படுத்தி கொடுத்தான். 313 சஹாபாக்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஜனாசாவிற்கு வந்தாலும் ரெண்டு விஷயத்தை கேட்பாங்க. இவர் கடனாளியான்னு கேட்பாங்க, ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். ரெண்டாவது கேட்பாங்க, இவர் பத்ரியான்னு கேட்பாங்க. பத்ரில் கலந்துக்கிட்டவங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலகட்டத்தில் எத்தனையோ யுத்த களங்கள் நடந்திருந்தாலும் கூட முதல் முதலாக நடைபெற்ற யுத்தம் பத்ர் யுத்தம். பத்ரி என்று சொன்னால் 4 தக்பீர்கள் ஜனாசா தொழுகைக்கு, ஆனால் பத்ரீன்களுக்கு மாத்திரம் 5 தக்பீர்களை கட்டுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா மற்ற எல்லாத்திலும் இருந்து அவங்கள வித்தியாசப்படுத்தி காட்டணும் இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி அல்லாஹ் பத்ரீன்களிடத்தில் தோற்றம் தந்து யஅமலு மா ஷிஅ்தும், அல்லாஹுவே நேரடியாக காட்சி தந்தான் என்று சொன்னார்கள். எனவே பாக்கியமான பத்ர் களம், பத்ரீன்கள் அல்லாஹ் குர்ஆனில் யௌமுல் ஃபுர்கான் என்று சொல்கிறான். இஸ்லாமிய வரலாற்றை எழுதணும்னா ரெண்டு வகையாக தான் எழுத முடியும். பத்ருக்கு முன்னால் உள்ள வாழ்க்கை, பத்ருக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை. 23 ஆண்டு காலம்தான் ரசூலுடைய அந்த நுபுவத்தினுடைய வாழ்க்கை.
மக்காவுல 13 வருஷம், மதீனால 10 வருஷம். மதீனாவுக்கு வந்து 2 வருஷத்திற்கு பின்னால தான் பத்ர் யுத்த களம் நடக்கிறது. அப்படி பார்க்க போனால் சுமார் 15 வருஷத்திற்கு பின்னால் ஒரு 8 வருஷம் என்று நாம் சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ருக்கு பின்னால் ஒரு 8 ஆண்டுகள் ஹயாத்தாக இருக்கிறார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தலைமையில் சுமார் ஒரு 313 சஹாபிகள், அன்சாரிகளை அதிகமாக கொண்டு 240க்கும் மேற்பட்ட அன்சாரிகளும் சுமார் ஒரு 70 சொச்ச முஹாஜிர்கள் மக்காவாசிகளை கொண்டும் நடைபெற்ற இந்த பத்ர் யுத்த களம் ஒவ்வொரு ஆண்டும் அல்லாஹ்வுடைய கிருபையில் கிட்டத்தட்ட அல்லாஹ் பெரியவன் ஒரு 19 வருஷம் தொடர்ந்து நாம் இங்கே தராவை தொலை வைத்து பேசி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் பத்ரீன்கள் சம்பந்தமாக நாம் நினைவுபடுத்தாமல் இல்லை. அல்லாஹ்வுடைய கிருபையினால் இந்த 17ல ஒவ்வொரு வருஷமும் பத்ரை பற்றி வெவ்வேறு தலைப்புகளில் வெவ்வேறு கோணங்களில் பத்ர் யுத்தம் நடந்த நிகழ்வுகளை இப்படி வெவ்வேறு கோணங்களில் நாம் விளக்கியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஒரு 10 நிமிஷம் இந்த பத்ரை பற்றி, ஏன்னா அது நீண்ட நேரங்கள் பேச வேண்டிய ஒரு வரலாறு. அது ஒரு மிக முக்கியமாக பத்ர் யுத்தத்தில், அது பத்ருங்கிறது உலக இஸ்லாமிய அரசியலை மாற்றின யுத்தம். அது அதில் மாற்றம் கிடையாது. ஏன்னா முஸ்லீம்களுக்கு அரசியல் கிடைத்தது பத்ர் போருக்கு பின்னால் தான். முஸ்லீம்களுக்குன்னு ஒரு சொசைட்டி அமைந்தது பத்ர் போருக்கு பின்னால் தான். முஸ்லீம்களுக்குன்னு ஒரு பொருளாதார வலிமை அமைந்தது பத்ர் போருக்கு பின்னால் தான். இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா பத்ர் போருக்கு முன்னால் வரைக்கும் முஸ்லீம்களுக்கு அரசியல் கிடையாது. மதீனாவுக்கு போயிட்டாங்கன்னா கூட முஸ்லீம்களுக்கு ஒரு பெரிய அரசியல் களம்ங்கிறது கிடையாது, அரசியல் சக்திங்கிறது கிடையாது பத்ர் நடக்கிற வரைக்கும் 2 வருஷம். அப்போ முஸ்லீம்களுக்கு பெரிய அளவில் பொருளாதாரம் எல்லாம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பத்ர் போருக்கு புறப்பட்டு போன 313 பேரை நிறுத்திட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ் இன்னஹும் ஜியாவுன், எல்லாம் பசியோடு இருக்கிறாங்க, சாப்பிட்றதுக்கு எதுவுமே வழி இல்லாமல் இருக்குது இந்த கூட்டம், காலில் செருப்பு இல்லாமல் வாகனம் இல்லாமல் இருக்கிறாங்க, உடுத்துவதற்கு முழுமையான ஆடை இல்லாமல் இருக்கிறாங்க, இவங்களுக்கு நீ தான் ஆடை கொடுக்கணும், வாகனம் கொடுக்கணும், உணவு கொடுக்கணும் சொல்லிட்டு தான் போருக்கே புறப்படுறாங்க. அப்போ அவங்களுடைய பொருளாதார நிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ அவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை தான். பொருளாதாரம் கிடையாது, அவங்களுக்கு ஒரு சமூக கட்டமைப்பு, சோசியல் கட்டமைப்பு கிடையாது, ஒரு பொலிட்டிக்கல் ரீதியான அரசியல் சக்தி கிடையாது. இது எல்லாத்தையும் தந்தது பத்ர் தான். பத்ருக்கு முன்னால வரைக்கும் உலகமே என்ன நினைச்சிட்டு இருந்துச்சுன்னா, இது ஏதோ ஒரு உள்நாட்டு போர், உள்ளூர் போர், குறைஷிகளும் முஸ்லீம்களும் ஏதோ பேசிக்கிட்டாங்கன்னா பேசிட்டு இருந்தாங்க. பத்ரில் கிடைச்ச வெற்றி தான் அரபுலகத்தினுடைய அரசியல் அல்ல, உலகத்தில் பாரசீக ரோம் என்ற பெரிய அரசியல் சக்திக்கு எதிராக மூன்றாவது ஒரு இஸ்லாமிய சக்தி ஒன்று புறப்படுது அப்படின்னு உலகம் உள்ள திரும்பி பார்க்க வச்சது பத்ர்.
பத்ர் நடந்தது ரமலான்ல நோன்பு வச்சுட்டு அல்லாஹ்வுடைய கிருபையில ஒரு கொஞ்ச நேரம் தான், ஒரு லுகர் வரைக்கும் தான் நடந்துச்சு. ஃபஜ்ருக்கு பின்னால ஆரம்பிச்ச யுத்த களத்தை லுகருக்குள்ள முடிச்சிட்டாங்க. இந்த ஒரு 6 மணி நேரம் நடந்த யுத்தம் தான் இன்னைக்கு வரைக்கும் முஸ்லிம்களுக்கான அரசியல் 60 நாடுகள் 70 நாடுகள் இஸ்லாமிய நாடு இருக்குதுன்னா உலகம் உள்ள முஸ்லிம்களுக்கான வாழ்வு, வாழ்வாதாரம், பொருளாதாரம், அரசியல் சக்தி, இது அத்தனைக்கு அந்த 6 மணி நேரம் தான். அதுதான் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. சரி, அப்போ நான் அந்த பத்ருனுடைய களங்களுக்கு நான் போக விரும்பலை. பத்ர் களத்தில் நடந்த நிகழ்வுகள் சொல்லுவேன். நான் இங்கே கோடிட்டு காட்டுறது ஒரு 3 விஷயத்தை மட்டும். பத்ருனுடைய வெற்றிக்கு 3 விஷயம் காரணம் அப்படின்னு நம்ம வரலாற்றில் பார்க்கணும். 3 காரணம். பத்ரில் அல்லாஹ் எப்படிலாம் உதவி செஞ்சான், 5000 மலக்குமார்களை கொண்டு வந்து இறக்குனா, அல்லாஹ் மலையை இறக்குனா, நிம்மதியை இறக்குனா, அல்லாஹ் அவங்களுக்கு தூக்கத்தை கொடுத்தான், இப்படியெல்லாம் நிறைய குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். அதெல்லாம் களத்தில் நடந்த வெற்றி. நான் சொல்றது களத்துக்கு பின்னணியில இந்த வெற்றிக்கான வியூகத்தை ரசூலுல்லாஹ் எப்படி சாத்தியப்படுத்துறாங்க. முதல் யுத்த களம், அனுபவம் இல்லாத யுத்தம். ரெண்டே ரெண்டு பேர் தான் குதிரை வச்சிருக்கிறாங்க, ஒரு 2-3 பேர்கிட்ட தான் வாள் இருக்குது, மீதி உள்ளவங்க பூரா குச்சியையும் கம்பையும் வச்சிருக்கிறாங்க, வெறும் கையோடு நிக்கிறாங்க. உலகத்தில் இப்படி ஒரு யுத்தம் எங்கேயும் நடந்திருக்காது. எதிரணியில் பலமான ஆயுதத்தோடு, பலமான பொருளாதாரத்தோடு, பலமான அனுபவத்தோடு இப்படி வந்து நிக்கிறாங்க. இதுல ரசூலுல்லாஹ் இந்த வெற்றியை சாத்தியமாக்குனது 3 விஷயத்தை வச்சுதான். முதலாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூர நோக்கான மிகச்சரியான திட்டமிடுதல். இதுதான் முதல் விஷயம். எந்த காரியத்தையுமே இந்த திட்டமிட்டு தூர நோக்காக செஞ்சோம்னா ஜெயிச்சிடலாம். ஏன்னா பத்ர்ல என்ன எழுதுறாங்கன்னா, ஒரு சின்ன புள்ளி அளவு மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் பத்ர்ல முஸ்லிம்களுக்கு பெரிய தோல்வி கிடைச்சிருக்கும். ஒரு 0.1% கூட இதுல தோல்வியை தழுவிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா திட்டமிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய அனுபவசாலிகளுடைய கூட்டம் எப்படி திட்டமிடுவாங்களோ, ஒரு 10, 15, 30 வருஷம் போர்க்களத்தை சந்திச்சவங்க எப்படி திட்டமிடுவாங்களோ அப்படி சந்திச்சிருக்கிறாங்க போர்க்களத்தை. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல போருக்கு முன்னால ஒரு 3 பேர் டீமை ரெடி பண்ணாங்க. யாரு? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு, ஹஜ்ரத் ஜுபைர் ரலியல்லாஹு, ஹஜ்ரத் சஅத் ரலியல்லாஹு. 3 சஹாபாக்களுமே மிகச்சிறந்த குதிரை வீரர்கள், மிகச்சிறந்த குதிரை வீரர்கள், நல்ல புத்திசாலி, நல்ல மிகச்சிறந்த வீரர்கள். இப்படி தன்னுடைய சஹாபிகள்ல ரொம்ப டேலண்ட் பர்சன் 3 பேரை எடுத்தாங்க பத்ர் போருக்கு முன்னால. ஏன்னா டீம் வந்து ஒரு இடத்துல வராங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய டீமோட 1000 பேர் ஆர்ப்பரிச்சு வராங்க பத்ர் களத்திற்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 3 பேரை தேர்வு பண்ணி முதல்ல சொன்னாங்க, நீங்க எனக்கு கொண்டு வர வேண்டிய முதல் செய்தி என்ன? முதல்ல அந்த டீம் எதிரணியினுடைய பலம் என்ன, பலகீனம் என்ன, இந்த செய்தி எனக்கு முதல்ல கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு முதல்ல உளவு பார்க்க 3 பேர் அனுப்புறாங்க. இவங்க வேலையே அதுதான். இவங்க போனாங்க, களத்துக்கு போக முடியாது, அவங்கள்ட்ட சிக்கிக்கிடுவாங்க. அதில் அலி ரலியல்லாஹும் ஜுபைர் ரலியல்லாஹும் அப்படியே சுத்தி நோட்டமிடுறாங்க. ஒரு 2 பேர் அந்த களத்துல உள்ளவன் தனியா சிக்கினா அவனை தூக்கிட்டாங்க. ரெண்டு பேரை தூக்கிட்டு கொண்டு வந்து ரசூலுல்லாவுக்கு முன்னால கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இது களத்துல அல்ல, போர்க்களத்துக்கு முன்னால நடக்கிற நிகழ்ச்சி. ரசூலுல்லாவுடைய போர் வியூகத்தை பாருங்க, போர் திட்டமிடுதலை பாருங்க. நீங்க வந்து ரசூலுல்லாவை போர்க்களத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தளபதியாக, ஒரு போர் வீரராக, ஒரு போர் நடத்துற வழிகாட்டியாக ரொம்ப அற்புதமா செயல்பட்டிருப்பாங்க, ரொம்ப அனுபவசாலியா செயல்பட்டிருப்பாங்க. இப்படி ஒரு டேலண்டை வந்து பார்க்கவே முடியாது. எல்லா துறைகளிலும் ரசூலுல்லாவுக்கு இவ்வளவு பெரிய அனுபவம் ஆற்றல் இருந்திருக்கிறான்னு பிரமிச்சு போகும். 2 பேரை கூட்டு வந்து, யார் ரசூலுல்லாஹ் நாங்கள் கேட்டால் சொல்ல மாட்டேங்காங்க, அதனால உங்கள்கிட்ட கொண்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த 2 பேர் நிப்பாட்டினாங்க. எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு கேட்டாங்க. முதல்ல என்ன கேட்குறாங்க, ரெண்டே ரெண்டு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போயிட்டே, வேறு எதுவும் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். 2 கேள்விக்கு முதல்ல என்னன்னா, டீம் எவ்வளோ பேர் வந்திருக்கிறான் முதல்ல அது தெரியணும் இல்லையா? எதிரியினுடைய பலம் தெரியாமல் போய் மோத முடியாது இல்லையா? எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்கிறத முதல்ல ஆளை கால்குலேட் பண்ணணும். அப்போ கேட்குறாங்க, இவங்க 2 பேருக்கும் தெரியுமா அந்த டீமை பற்றி? எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க? இல்லை எங்களுக்கு தெரியாது, எவ்வளோ பேருங்கிறது குறிப்பிட்டு கணக்கிட்டு எங்களால் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படியா, சரி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஒரு நேர சாப்பாட்டுக்கு எத்தனை ஒட்டகம் அறுக்கிறாங்கன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு தடவை 9 ஒட்டகம் இருப்பாங்க, சில சமயத்தில் 10 ஒட்டகம் இருப்பாங்க. சரி, ரைட், ஓகே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கிட்டத்தட்ட 900லேருந்து 1000 பேர் வராங்கன்ட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 900லேருந்து 1000 பேர் என்ன செய்கிறாங்க? எதை வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக கணக்க பாருங்க. அடுத்து கேட்டாங்க, லீடர்ஸ் யாரெல்லாம் வரான்னு கேட்டாங்க. அது ரொம்ப முக்கியமா தெரியணும் இல்லையா? ஏன்னா வரக்கூடிய கூட்டத்தில் பூரா சொத்தையா வராங்களா, ரொம்ப விவரமான டேலண்டான ஆட்கள்லாம் இருக்கிறாங்க, ரொம்ப வீரர்லாம் இருக்கிறாங்க, தலைவர்கள் இருக்கிறாங்க, யார் யார் வராங்கிறது லீடர்ஸை மட்டும் எனக்கு சொல்லுன்னாங்க. அப்போ அவர் சொன்னாங்க, ஒத்துபா, ஷைபா, ஒக்குபா, வலீதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தன் பேரா போய் இப்படியே வரிசையா போதும் போதும்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மக்கா அதனுடைய ஈரக்கொலை துண்டுகளை அத்தனையும் வெளியே துப்பிட்டுன்னாங்க. இனிமே அவங்கள விட்டுறக்கூடாதுன்னு திரும்ப மக்கா விட்டுட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன, மக்கா தன்னுடைய ஈரக்கொலைய வெளியே துப்பிட்டு, என்ன அர்த்தம்? மக்காவினுடைய எல்லா ஷைத்தானும் கிளம்பி வந்துட்டான்னு அர்த்தம். மக்காவினுடைய 13 வருஷம் கஷ்டப்பட்டிருக்காங்க இல்லையா? எவன் எவன் என்னென்ன செஞ்சாங்கிறது தெரியும் இல்லையா? பூரா லீடர்ஸ், ஒரு லீடர்ஸ் கூட ஒரு அபூ லஹப் மட்டும்தான் மிஸ் ஆனா. இதுல அபூ லஹப் மட்டும்தான் மிஸ்ஸிங். ஏன்னா அந்த சமயத்தில் அவன் ஏதோ ஒரு நோயில மாட்டிக்கிட்டான், அந்த சமயத்தில் அவனால் வர முடியலை. அபூ லஹபை தவிர டோட்டல் லீடர்ஸ் பூராவுமே உத்துபா, ஷைபா, வலீது எல்லா பையனும் வந்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, மக்கா பூரா பையனையும் வெளியே துப்பிட்டு இனிமே அவங்களை விட்டுறக்கூடாது, வந்துட்டா திரும்ப மக்காவுக்கு விட்டுறக்கூடாது, அத்தனை பேரையும் ஜோலி முடிச்சிடணும்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா ரசூல் ரஹ்மத்துல் ஆலமீன் தான். ஆனா போர்க்களம் வரும்போது ரசூலுடைய அந்த திட்டங்கள்லாம் ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. சரி, இது முதல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முதல் வெற்றிக்கான காரணமா ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி போர்க்களத்தில் நிறைய திட்டமிட்டாங்க. இந்த ஒரு திட்டமிடுதல், இந்த திட்டமிடுதல் தான் ஜெயிக்க வச்சுச்சு. எந்த ஒரு காரியத்தையுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அற்புதமா திட்டமிடுவாங்க. எந்த அளவுக்கு திட்டமிடுவாங்கன்னா, ஒரு டீமை மதீனால இருந்து திரட்டி கூட்டு போகும்போது போருக்கு தான் போறோம்னு சொல்ல மாட்டாங்க, எங்க போறோங்கிறத சொல்ல மாட்டாங்க. எங்க போறோம், எந்த இடத்துல அவங்க டீம் ரசூலுல்லாவுக்கு செய்தி கிடைச்சிருக்கும், ஆனா என்ன செய்ய மாட்டாங்க. ஏன்னா லீக் ஆயிடுச்சுன்னா ராணுவ ரகசியம் வெளியே போயிடும் இல்லையா? அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமா இதை கேட்டு இந்த திட்டமிடுதல் ரசூலுல்லாவுக்கு போர்க்களத்துல வெற்றி கொடுச்சது ஒண்ணு. அதுக்கு தகுந்த தயாரிப்புகளை செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய விஷயம் என்னன்னா, தாங்களே கள ஆய்வுக்கு போயிட்டாங்க. முன்னாலேயே போய் என்ன செஞ்சுட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க வந்து ஒரு இடத்துல டேரா அடிச்சு உட்கார்ந்துருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு 1000 பேர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் டீமை முதல்ல கொண்டு போகல பத்ர் களத்துக்கு. என்ன செஞ்சுட்டாங்கன்னா, அவங்க தனியா போனாங்க. முதல்ல போய் கள ஆய்வு பண்ணி எந்த இடத்துல தன்னுடைய டீமை எங்க தங்க வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னால தனியா போனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போய் அந்த பத்ர் களத்துல குறிப்பிட்ட ஒரு இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது பண்ணி இந்த இடத்துல மார்க் பண்ணி இந்த இடத்துல வந்து தங்கலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டு சஹாபிகளை பூரா வர சொல்லிட்டாங்க. இப்போ அந்த டீம் வந்த உடனே ஒரு சஹாபி வரார், ஹுபாப் ரலியல்லாஹு வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், இந்த இடத்தை நீங்க தேர்வு பண்றீங்களே, இது அல்லாஹுவினுடைய உத்தரவுப்படி தேர்வு பண்றீங்களா, இல்ல உங்களுடைய அபிப்பிராயத்தின்படி தேர்வு செஞ்சிருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய உத்தரவுன்னா நான் பதில் சொல்லலை யா ரசூலல்லாஹ், உங்களுடைய அபிப்பிராயம்னா நீங்க மஷூரா தருவதற்கு அனுமதி தந்தால் நான் மஷூரா தரேன் அப்படின்னா. அந்த சஹாபியுடைய பேச்சு அழகா போவாங்க. அல்லாஹ்வுடைய உத்தரவுன்னா நான் பேசலை, நீங்க தேர்வு பண்ண இடம்னா அதுக்கு மஷூரா செய்யறதுக்கு எனக்கு ஏதாவது அனுமதி கொடுத்தீங்கன்னா, நீங்க விருப்பப்பட்ட அனுமதி கொடுத்தா நான் மஷூரா கொடுக்கிறேன், ஆலோசனை கொடுக்கிறேன். கண்டிப்பா இது மஷூரா வச்சுதான் அந்த போருன்ட்டாங்க. ரசூலுடைய போரினுடைய வெற்றிக்கு ரெண்டாவது காரணம் ஆலோசனை. ஆலோசனை.
சஹாபிகள்கிட்ட ஆலோசனை பண்ணி என்ன செஞ்சாங்க, இந்த யுத்தத்தை சந்திச்சாங்க. ஹுபாப் சொன்னார், அப்படியான நீங்க தேர்வு செஞ்ச இடம் தப்பு யார சொல்லலாம், இந்த இடத்துல தப்பு. ஏன்னா இது பாலைவன பூமி, இது பாலைவன பூமி. இங்க பெரிய பிரச்சனை, போரை விட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? தண்ணி தான் முதல்ல தேவைப்படும். தண்ணி உள்ள இடமா தான் நாம பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னால போங்க யார சொல்லலாம், அந்த இடத்துல ஒரு பெரிய தண்ணி இருக்குது, தண்ணி தடாகம் ஒண்ணு கிடக்குது. அந்த இடத்தை சுத்தி நம்ம கல்கட்டை வச்சு கட்டி நம்ம என்ன செஞ்சிருவோம்னா அந்த தண்ணியை நம்ம என்ன செஞ்சிருவோம், முதல்ல ஆக்குபை பண்ணிடலாம் முதல்ல. ஏன்னா பாலைவனத்துல போர் நடக்கிற பொழுது தண்ணி தான் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். ரெண்டாவது, நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம தண்ணி வடிகிற மாதிரி உள்ள இடத்துல இறக்கத்துல இருந்துடக்கூடாது, தண்ணி ஃபுல்லாவுமே தேங்குற மாதிரி இடத்துல இருக்கணுங்கிற அற்புதமா ஒரு சூப்பரா ஒரு வியூ போட்டு கொடுத்தாரு, ஒரு மேப் போட்டு கொடுத்தாரு ஹுபாப் ரலியல்லாஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷர்த பிர்ரை, நான் தலைவர், நீங்க எப்படி அந்த அபிப்பிராயம், நான் சொன்னதுதான், நான் தேர்வு அப்படி எல்லாம் பேசல. பல பேர்கள் அப்படி பேசுறவங்க பல பேர்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. தன்னை விட கீழ் உள்ளவங்க தான், தன்னுடைய சிப்பாய் தான், ஆனாலும் கூட நல்ல ஆலோசனைகள் தருகிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பாராட்டிட்டு நல்ல ஐடியா சொல்லியிருக்கிறீங்களே அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சுட்டாங்க, அற்புதமா அந்த இடத்துல போய் தேர்வு பண்ணி தண்ணி. அதே மாதிரி தான் எதிரிகள் சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அவங்களுக்கு பிரச்சனை முதல்ல தண்ணி இல்லாமல் மாட்டிக்கிட்டாங்க. முதல்ல தண்ணியில தான் பிரச்சனை வந்துருச்சு. கடைசியில தண்ணிக்காக எங்க வந்தாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட தண்ணிக்காக வராங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, தண்ணி கேட்குறாங்க, தண்ணியை கொடுத்துருங்க, போர்க்களத்தை போரில் சந்திச்சுக்கிடுவோம், தண்ணியை தடுக்க வேண்டாம், தண்ணி தேவைங்கிறான்கள கொடுத்துருங்க. உலகத்தில் இப்படி ஒரு மனிதாபிமானத்தோடு நடைபெற்ற அற்புதமான யுத்த களம், அழிக்க வந்தவங்களுக்கே தண்ணி கொடுத்த ஒரு சமுதாயம் சஹாபிகளுடைய சமுதாயம். எனவே ரெண்டாவது வெற்றிக்கான காரணம் ஆலோசனை தான். நல்ல ஆலோசனை பண்ணி யார் யார்கிட்ட என்னென்ன போர் திறமை இருக்குதோ அத்தனை பேர்கிட்ட அந்த அறிவை வாங்கிக்கிட்டாங்க, போர் யுக்தியினுடைய அறிவை வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிக்கிட்டு இந்த காலத்தில் மஷூரா பண்ணாங்க. மூணாவது வெற்றிக்கான காரணம் முழுக்க முழுக்க ஆயுதங்களையோ உடல் பலத்தையோ படைபலத்தையோ நம்பி இந்த யுத்தத்தில் இறங்கலை, அல்லாஹுவை நம்பி சஜிதால யா ஹய்யு யா கையூங்கிற தஸ்பீகை நம்பி இறங்கினாங்க. அல்லாஹுடைய துவாவையும் கண்ணீரையும் நம்பித்தான் இறங்கினாங்க. ரப்புட்ட பூர துவா, ராத்திரி முழுக்க துவா, யா ஹய்யு யா கையூம். சஜிதால கூடாரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த யா ஹய்யு யா கையூம் அலி ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ராத்திரி முழுக்க சஜிதால இந்த அழுகை சத்தமும் இந்த குரலும் தான் எனக்கு கேட்டுச்சுங்கிறாங்க. யா ஹய்யு யா கையூம். காலையில எழுந்திருச்சு வரும்போது முகம் அப்படி பிரகாசம், ரசூலுல்லாஹ்வுடைய முகம். குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை ஓதிட்டு வந்தாங்க, சயுஹ்ஸமுல் ஜம்உ வ யுவல்லூன துபுர், ஒரு பெரும் கொண்ட படை தோற்கடிக்கப்பட்டு புறமுதுகிட்டு பயந்து கோழைத்தனமா ஓடப் போகிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் முன்னாலே வசனம் இறக்கிட்டான். சஜிதால விழுந்து அழுது கண்ணீர் வடிச்சு ரிசல்ட் எப்போ வந்துருச்சு?
எக்ஸாமே ஆரம்பிக்கல, சண்டையே ஆரம்பிக்கல, ஃபஜ்ருக்கு பின்னால தான் யுத்தம் ஆரம்பிக்க போகுது. ஆனா ரிசல்ட் கிடைச்சிச்சு, வெற்றி கிடைச்சிரும் அல்லாஹ் சொல்லிட்டான். கண்ணீருக்கும் துவாவுக்கும் அந்த வார்த்தைக்கும் அல்லாஹ் கொடுத்த. எனவே பத்ர் யுத்தம் என்பது அது ரசூலினுடைய இந்த மூணு அற்புதமான திட்டங்களால் உருவாக்கப்பட்ட மகத்தான வெற்றி. அது இந்த உம்மத்திற்கு பாடம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வசியாமனா வகியாமனா வருக்குஅனா வசுஜூதனா وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. وصلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. குன்றத்தூரிலிருந்து ஹிஃபுது மதரசாவுக்காக செய்த எல்லா வணக்கம்.